Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம்.
ம்.
இந்த மாசத்துல 2 கிருத்திகை வருது அப்படின்ட்டு.
ஆமா ஆமா
இது வந்து இந்த மாதத்தினுடைய கடைசி நாள் அன்னைக்கு வரக்கூடிய ஆடி கிருத்திகை.
ஆமா ஆமா.
முருகர் வழிபாடு பத்தி சொல்லுங்க மேம். அதே மாதிரி வேல் பூஜைக்கு என்ன சிறப்பு, வேல் பூஜை செய்யறதால என்ன பலன்?
எந்த பூஜை நீங்க செஞ்சாலும்மா, நீங்க முருகனுக்கு பண்ணுங்க, கிருஷ்ணருக்கு பண்ணுங்க, ராமருக்கு பண்ணுங்க, அம்மனுக்கு பண்ணுங்க, எந்த பதிவு வேணாலும் நீங்க, அதாவது எந்த பூஜை வேணாலும் நீங்க எடுத்து பண்ணுங்க, என்ன தெய்வத்தை வேணாலும் வணங்குங்க. ஆனா இந்த வேல் பூஜை நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிற முறையை உங்களுக்கு சொல்றேன். நீங்க அதை ஃபாலோ பண்ணி செஞ்சா நீங்க பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு வீட்டில் பெரியவங்க ஏதாவது ஒரு பூஜையை சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது தெரியுமோ, உங்களுக்கு என்ன முடியுமோ அதை சொல்லலாம். இல்லை எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இதெல்லாம் வாயிலேயே நுழையாது அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த வருடம் வந்து சனிக்கிழமை ஆடி கிருத்திகையோட சேர்ந்து நமக்கு கோகுலாஷ்டமியும் வருது. ஸோ இந்த ஆடி கிருத்திகை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. நம்ம பௌர்ணமிக்கு போட்ட பதிவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். நான் கூட நினைச்சேன் இன்னைக்கு எடுத்து இன்னைக்கே போடுறோமே, ஸோ அது எப்படி மக்கள் பார்ப்பாங்க, வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சேன்.
ஆமா.
ஆனா ரொம்ப நல்ல வரவேற்புன்னு சொல்லணும். 60,000 பேருக்கு மேல பார்த்து அந்த விளக்கு ஏத்திட்டேன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டு என்ன முதல்ல வந்து எப்படி ஏத்தணும் அந்த ப்ரொசீஜர்லாம் கேட்டிருந்தாங்க.
ஓ,
அப்புறம் ஏத்திட்டேன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்தது மேம் அதை பாக்குறதுக்கே.
ரொம்ப சந்தோஷம். Thank you so மச்மா. எல்லாருக்கும் பதிவை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது இவங்க பதிவுல ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருக்கும், அது நம்ம செஞ்சா ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் உங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பலனா தரும். அதனால Bharathi Sridhar சொல்றதுனால ஒரு பலன் அப்படிங்கிறது இல்லை. நம்ம என்ன யாரை நம்பி செய்யறோமோ, தெய்வத்தை நம்பி நம்ம செய்யறோம், அந்த நம்பிக்கை கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு நல்ல வழியை விடும்.
கண்டிப்பா மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம்.
ம்.
இந்த மாசத்துல 2 கிருத்திகை வருது அப்படின்ட்டு.
ஆமா ஆமா
இது வந்து இந்த மாதத்தினுடைய கடைசி நாள் அன்னைக்கு வரக்கூடிய ஆடி கிருத்திகை.
ஆமா ஆமா.
முருகர் வழிபாடு பத்தி சொல்லுங்க மேம். அதே மாதிரி வேல் பூஜைக்கு என்ன சிறப்பு, வேல் பூஜை செய்யறதால என்ன பலன்?
அதாவது யூடியூப்ல வந்து நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ஜோசியருங்க ஃபேமஸ் ஆகணும், இல்லை வந்து கண்டென்ட் ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்ட்டுன்னு முருகனை பிடிச்சாங்க. எல்லாரும் ஒரு முருகர் இது ஒருத்தங்க பேசி ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்ன உடனே நம்மளும் பேசலாம், நம்மளும் பேசலாம், நம்மளும் பேசலான்னு. அதில் பேசாத ஜோதிடர் நான் தான். முருகன் பற்றி நான் இன்னும் எந்த பதிவுமே நான் போட்டது கிடையாது. I think இதான் ஃபஸ்ட்டு பதிவு நான் முருகனை பற்றி பேசுறது, அதுவும் ஆன்மீக பரிகாரத்தில்.
எந்த பூஜை நீங்கள் செஞ்சாலுமா, நீங்கள் முருகனுக்கு பண்ணுங்க, கிருஷ்ணருக்கு பண்ணுங்க, ராமருக்கு பண்ணுங்க, அம்மனுக்கு பண்ணுங்க, எந்த பதிவு வேணாலும் நீங்கள், அதாவது எந்த பூஜை வேணாலும் நீங்கள் எடுத்து பண்ணுங்க, என்ன தெய்வத்தை வேணாலும் வணங்குங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதில் முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அவங்க வாராகி பற்றி பேசுகிறாங்களா, உடனே நான் வாராகி பூஜை பண்ணுறேன். சமீபத்தில் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது ஒரு கடையில் ஒரு பொருள் விற்கிறவங்க, ஒரு ஒரு பூஜா பொருட்கள் எல்லாம் விற்கிறவங்க, அவங்க பூஜா பொருள் விற்கிறாங்கன்னா அதோட மட்டும் நிறுத்திக்கணும். அவங்க வந்து சரி நீங்கள் ஆன்மீகம் பேசுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் ஜோதிடம், பரிகாரம், அப்புறம் பரிகாரமா இல்லை பக்தியா, இது வந்து ஒரு பொருளை விற்கிறவங்க வந்து இன்னொரு விஷயத்த வந்து தவறாக வந்து பேசக்கூடாது. அது நிஜமாவே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயந்தான். நான் உங்களுக்கே டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசணுன்னு தான் நினச்சேன். பட் என்ன வந்து நான் இது பண்ணிக்க விரும்பலை, அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலை. அந்த பதிவு போட்டவங்களும் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான். அவங்க என்ன ஒரு பதிவில் சொல்லியிருந்தாங்கன்னா, என்ன நான் அந்த சேனலுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல அதை எடுங்க, அந்த அம்மா எப்படி எப்படி பேசலான்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வாராகி அம்மன் அவங்கக்கிட்ட, அந்த அம்மாவே வந்து அவங்கக்கிட்ட சொல்லிச்சான், ஜனங்கள் எல்லாம் வந்து கோயிலுக்கு ஓடுறாங்க, பரிகாரத்தை தேடி போகிறாங்க, ஜோதிடத்தை தேடி போகிறாங்கன்னு. எப்பவுமே கிரகங்கள் இல்லாமல் இந்த உலகம் கிடையவே கிடையாது. இந்த உலகம் வந்து வியாபிச்சிருக்கிறதே வந்து எல்லா விஷயத்துலையும் கிரகங்கள் தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு விஷயம், அது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது அந்த பதிவை பார்க்கும்போது. அப்புறம் நான் அந்த குறிப்பிட்ட சேனலுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா இந்த அம்மா வர்றதுக்கு முன்னாடியே நான் அந்த சேனலில் ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருந்தேன், எப்படி நான் அவங்க அப்படி பேசுனதெல்லாம் நீங்கள் போட முடியும்னு சொல்லிட்டும் நான் கேட்டேன். இதில் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மீக சொற்பொழிவு பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் மக்களுக்கு வந்து சொற்பொழிவை சொல்லுங்கள். முருகனை எப்படி கும்பிடணும், வந்து ஞான சம்பந்தர் என்ன சொல்லியிருக்காரு, மற்ற நாயன்மார்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். அது உங்கள் வேலை. இப்போ நாயன்மார்கள் பற்றி ஏன்ட்ட கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, எனக்கு கிரகங்கள் பற்றி மட்டும்தான் தெரியும். நான் வந்து அவங்க சொல்கிறது தப்பு இல்லை, அவங்க இப்படி சொல்லக்கூடாது, நான் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு கடையில் வியாபாரம் பண்ணுறீங்களா, உங்கள் பொருளை நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனால் ஜோதிடர்கள் இப்படி சொல்கிறாங்க, பரிகாரத்தை விட நீங்கள் சொல்லாதீங்க. இது எப்போவுமே இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, யூடியூப்ல யார் என்ன ப்ரொஃபஷன் பண்ணுறாங்களோ அது தப்புன்னு இன்னொருத்தவங்க அந்த ப்ரொஃபஷனுக்கு சம்மந்தப்படாதவங்க பேசுகிறாங்க. நான் வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர், நானும் பார்த்துருக்கேன், நம்ம தையல் மிஷின் போட்ட மாதிரி தான். அதனால யூடியூப்ல வந்து எப்பொழுதுமே ஒரு பூஜை விதானம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த விதானங்கள் வந்து கரெக்டாக இருக்கா, நம்ம வந்து அடுத்தவங்க சொல்ற விஷயங்களோ இல்லை நம்ம ட்ரெண்டிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயம் ஜென்ரலாகவே பேசக்கூடாது. ஸோ இதெல்லாம் இந்த வீக்கில் நான் வந்து என் கருத்தை வந்து நான் பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுதான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு வந்து ஸ்ரீவித்யா என்கிட்ட கேட்டது வந்து ஆடி கிருத்திகைக்கான வேல் பூஜை. இந்த வேல் பூஜை நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிற முறையை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி செஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வீட்டில் பெரியவங்க ஏதாவது ஒரு பூஜையை சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வேல் பூஜை நான் வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து நான் எங்கள் வீட்டில் வந்து பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா நாங்கள் தூத்துக்குடியில் இருந்ததுனால எங்களுக்கு எல்லாமே முருகர் தான். ஸோ திருச்செந்தூர் முருகன் தான் எங்களுடைய குலதெய்வம் மாதிரிலாம் நாங்கள் வழிபாடு செய்வோம். இன்றைக்கும் நாங்கள் பண்ணுறோம். அங்கே போகிறதில்ல ரொம்ப. இன்றைக்கெல்லாம் வந்து திருச்செந்தூர் போனோன்னா வீட்டிலேருந்தே முருகனை கும்பிட்டுக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு வேல் பூஜை எப்படி பண்ணேன், எனக்கு எத்தனை பலன்கள் இருந்தது அப்படிங்கிறதான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வேல் பூஜை வந்து இப்போ வந்து நமக்கு எல்லாமே வந்து கிடைக்குது. இந்த வேல் வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டில் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரியும் நம்ம வந்து இப்போல்லாம் வேல் வந்து கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணும் பொழுது குறிப்பாக ஒரு வேல் பூஜை நீங்கள் செய்கிறீங்க, கிருத்திகையில் எல்லா கிருத்திகையிலையுமே நீங்கள் செய்யலாம். சஷ்டியில் வந்து பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம், விசாகத்தில் வந்து பண்ணலாம். ஸோ இந்த வேல் பூஜை செய்யும் பொழுது அந்த வேலுக்கு வந்து நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா நம்ம கீழே வைக்கக்கூடிய தட்டு, இப்போ நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணுறீங்க, இந்த பால் அபிஷேகம் பண்ணும் பொழுது வேலுக்கு வந்து கீழே வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு தட்டு வைக்கணும். அதில் வந்து நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி காப்பர் தட்டு வைக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பித்தளை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் வைக்கக்கூடாது. ஏன் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நம்ம வந்து எவர் சில்வர் வைக்கக்கூடாதுன்னா அது இரும்பு, சனீஸ்வரனுடைய ஒரு உலோகம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை வைக்கிறது கிடையாது. ஸோ அடியில் வந்து நீங்கள் ஒரு அழகாக பித்தளை தட்டோ வெள்ளி தட்டோ அல்லது காப்பர் செப்பு தட்டு வந்து நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம். இந்த வேல் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு வெத்தலையில வந்து சின்னதா மஞ்சள் பிடிச்சிக்கோங்க, பிள்ளையார் வந்து பிடிச்சிக்கோங்க. பிள்ளையார் பூஜை ஃபர்ஸ்ட் பண்ணணும். ஸோ சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்பூஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தியே. ரெண்டு அருகம்புல்ல போடுங்க. கணபதி மந்திரம் ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. ரெண்டு அருகம்புல்ல போட்டுட்டு கண்டிப்பாக அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். அதே மாதிரி அவருக்கு ஒரு புஷ்பாஞ்சலி பண்ணணும். இந்த பிள்ளையார் பூஜையை முடிச்சுட்டு பிள்ளையாரை ஒரு ஓரமாக வடக்கு பக்கமாக தள்ளி வச்சிருங்க. தள்ளி வச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வேலுக்கு பூஜை பண்றோம். அந்த வேலுக்கு பூஜை பண்ணும்போது வேல்மாறல் படிக்கலாம், சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம், சஷ்டி கவசம் படிக்கலாம், இல்லைன்னா சுப்பிரமணிய அஷ்டோத்திரம் வந்து நம்ம சொல்லலாம், சகஸ்ரநாமம் சொல்லலாம்.
சுப்பிரமணியரினுடைய சகஸ்ரநாமம் வந்து படிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது தெரியுமோ, உங்களுக்கு என்ன முடியுமோ அதை சொல்லலாம். இல்லை எனக்கு ஒன்றுமே தெரியாது, இதெல்லாம் வாயிலேயே நுழையாது அப்படின்னா ஓம் சரவணபவா சொல்லுங்க, தப்பே கிடையாது. இறைவனை எந்த பேர்ல அவர் நாமத்தை சொல்லுவது தானே இல்லையா? அதனால சரவணபவா சொல்லுங்க. இது வந்து 108 போற்றி நம்ம சொல்லலாம். இந்த 108 போற்றிய அந்த வேலுக்கு வந்து அர்ச்சனையாக பண்ணும் பொழுது நம்ம வந்து என்ன பண்றோம்னா செவ்வரளி பூனால அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். அண்ட் எப்பொழுதுமே ஒரு வேலுக்கு வந்து நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா அபிஷேகத்துக்கு வந்து கண்டிப்பாக 5 திரவியங்களை பயன்படுத்த வேண்டும். இளநீர், பன்னீர், பால், தேன், தயிர். இந்த 5ம் வந்து நீங்க தாராளமா நல்லா உங்களுக்கு மனசுக்கு எவ்வளோ முடியுமோ, உங்க மனசுக்கு எவ்வளோ படுதோ அத்தனை இதை வந்து நீங்க அபிஷேகம் பண்ணலாம். அண்ட் பேக்கெட் பாலுக்கு பதிலாக பசும்பால் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். இந்த 5ம் பயன்படுத்தி நீங்க வந்து அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் நல்ல ஒரு தூய்மையான நீர்ல வந்து வேலை வந்து நல்லா அபிஷேகம் பண்ணிட்டு நல்ல ஒரு துணியால் அதை நல்லா பட்டு துணியால் தொடச்சிட்டு முடிஞ்ச பச்சை கலர் வஸ்திரம் வந்து அதில் நீங்கள் ஒரு சின்ன பட்டு வந்து நீங்கள் கட்டலாம் வேலுக்கு. அதுக்கப்புறம் அந்த வேலுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அர்ச்சனை. இந்த அர்ச்சனை வந்து அஷ்டோத்திரமாகவும் பண்ணலாம், சகஸ்ரநாமமாகவும் பண்ணலாம். இந்த வேல் பூஜை முடிஞ்ச பிறகு நீங்கள் நம்ம ஒரு நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். இது மாதுளம் பழம் வந்து ரொம்ப விசேஷம். அந்த நெய்வேத்தியத்திற்கு வந்து மாதுளம் பழம் வந்து ரொம்ப விசேஷம். குழந்தை இல்லாத பெண்கள் இந்த வேல் பூஜை செஞ்சு அந்த மாதுளம்பழ நெய்வேத்தியம் பண்ணி நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கர்ப்பப்பையில குழந்தை தங்கக்கூடிய ஒரு சக்தியை அது கொடுக்கும். ஏன்னா அது முருகன் கொடுக்கக்கூடிய ஒரு வரம். ஸோ கண்டிப்பா வந்து மாதுளை முத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த முத்துக்களாலேயே அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம். அது அவ்வளோ விசேஷம். எதுக்காக பண்றோம்னு கேட்டா, ஒண்ணு குழந்தை பாக்கியத்துக்காக, ரெண்டாவது சத்ரு, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சத்ருக்களுக்காக அந்த மாதுளை முத்துக்களை கையால எடுத்து அபிஷேகமாக பண்ணலாம். அது ரொம்ப விசேஷம். இந்த மாதுளம்பழத்தை நெய்வேத்தியமும் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பஞ்சாமிர்த நெய்வேத்தியம் வந்து அவருக்கு அவ்வளோ இஷ்டம். அதனால இந்த பஞ்சாமிர்த வந்து நெய்வேத்தியம் வந்து முருகனுக்கு வந்து நீங்க பண்ணலாம். ரெண்டாவது வந்து முருகனுக்கு பண்றது வந்து தேனும் தினைமாவும் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பிரசாதம். ஸோ அந்த தேனும் தினைமாவும் நீங்க வந்து பண்ணலாம். ரொம்ப ஒரு வரப்பிரசாதி அப்படின்னா முருகப்பெருமான் தான். ஸோ வேல்மாறல் படித்து இந்த ஆடி கிருத்திகையில் இந்த விரதம் இருந்து இந்த பூஜையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த வருடம் வந்து இந்த சனிக்கிழமை ஆடி கிருத்திகையோடு சேர்ந்து நமக்கு கோகுலாஷ்டமியும் வருது. ஸோ இந்த ஆடி கிருத்திகை வேல் பூஜையை காலையில் பண்ணிடுங்க, கோகுலாஷ்டமியை சாயந்தரம் கொண்டாடுங்க.
ரொம்ப சிறப்பு மேம். ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி நீங்க சொன்ன மாதிரி ரெண்டும் சேர்ந்து வருது. ஆடி கிருத்திகைக்கு வேல் பூஜை எப்படி பண்றது, அதனுடைய ப்ரொசீஜர் என்ன, நெய்வேத்தியம் என்னன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். நன்றி. என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Bharathi Sridhar மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.